இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புனித விண்ணேற்பு ஆலய ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கல்வித்துறை சார்பில் பள்ளிகளுக்கு இடையேயான கபடி போட்டி மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் பங்கேற்பு. புதுவை அரசு கல்வித்துறை நடத்தும் 4வது வட்டார விளையாட்டுகளை தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளி நடத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மாணவ மாணவிகளுக்கான கபடி போட்டி ஆக்ஸ்போர்ட் பள்ளியில் நடைபெற்றது. விளையாட்டுப் போட்டியின் தலைவரும் துணை முதல்வர் பொறுப்பு வகிக்கும் மனோன்மணி தலைமை தாங்கினார். ஆக்ஸ்போர்ட் பள்ளியின் முதல்வர் சந்திரா வரவேற்புரை வழங்கி போட்டிகளை தொடங்கி வைத்தார். உடற்கல்வி விரிவுரையாளர் முரளிதரன் வாழ்த்துரை வழங்கினார். சிறப்பு விருந்தினராக பாவேந்தர் பாரதிதாசனார் பள்ளியின் துணை முதல்வர் ராமமூர்த்தி கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கினார். போட்டியின் விளையாட்டுக்குழு செயலாளர் உடற்கல்வி ஆசிரியர் ரகு அனைவரையும் வரவேற்றார். போட்டிக்கான ஏற்பாடுகளை அப்பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர்கள் டேனி, சரண்யா, பிரவீன்குமார் செய்திருந்தனர். உடற்கல்வி ஆசிரியர் சுதந்திரம் நன்றி கூறினார். சீனியர் ஆண்கள் பிரிவில் கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளி முதல் இடத்தினையும், ப்ளூ ஸ்டார் ஆங்கில உயர்நிலைப் பள்ளி இரண்டாவது இடத்தினையும் பெற்றன. ஜூனியர் பெண்கள் பிரிவில் கலைஞர் கருணாநிதி மேல்நிலைப் பள்ளி முதல் இடத்தையும், அரசு மேல்நிலைப் பள்ளி கூடப்பாக்கம் இரண்டாவது இடத்தையும் பெற்றனர். நடுவர்களாக உடற்கல்வி ஆசிரியர்கள் ரகுராமன், அருள், பிரசாத், கிருஷ்ணமூர்த்தி, உடற்கல்வி விரிவுரையாளர் லட்சுமி, ஜெயந்தி, மகேஸ்வரி, ரஞ்சிதா, சாந்தி, நந்தினி, பரமேஸ்வரி, ஷாலினி, வினோதினி, வேலவன், கருணை பிரகாசம், இளங்கோ, மணிபாலன் ஆகியோர் பணியாற்றினர். புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற புனித விண்ணேற்பு அன்னை ஆலயத்தின் 174ஆம் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. புதுச்சேரி நெல்லித்தோப்பு பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற புனித விண்ணேற்பு அன்னை ஆலயம் உள்ளது. இவ்வாலயத்தின் ஆண்டு பெருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் 174ஆம் ஆண்டு பெருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மேலும் சிறப்பு திருப்பலி நடத்தப்பட்டு தொடர்ந்து அன்னையின் கொடி ஆலய வளாகத்தில் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு ஏற்றப்பட்டது. இதில் திரளான கிறிஸ்தவர்கள் பங்கேற்றனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ஆடம்பர தேர்பவனி வரும் 15ஆம் தேதி நடைபெற உள்ளது.
புதுச்சேரி கருவடிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கருமுத்து மாரியம்மன் திருக்கோவிலில் உள்ள காத்தவராய சுவாமிக்கு திருக்கல்யாண வைபவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. புதுச்சேரி கருவடிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ கருமுத்து மாரியம்மன் தேவஸ்தானம். இந்த ஆலயத்தில் ஆடி மாத உற்சவ விழா கடந்த 28ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனையொட்டி தினந்தோறும் ஸ்ரீ கருமுத்து மாரியம்மன் காத்தவராயனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு திருவீதி உலா நடைபெற்றது. இதனையொட்டி காத்தவராய சுவாமி மற்றும் கருப்பழகி ஆரியமாலா அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு யாகசாலை அமைக்கப்பட்டு மாலை மாற்றி வேத மந்திரங்கள் ஓத காத்தவராய சுவாமி அம்மனுக்கு திருக்கல்யாண நிகழ்வு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று கருமுத்து மாரியம்மன் மற்றும் காத்தவராய சுவாமியை வழிபட்டு சென்றனர். காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கருவடிக்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கருமுத்து மாரியம்மன் திருக்கோவில் திருவிழாவில் திருத்தேர் அம்மன் பவனி மற்றும் காத்தான் கழுவேற்றம் நடைபெற்றது. இதில் காலாப்பட்டு தொகுதியின் சமூக சேவகரும் அர்ஜுனகுமாரி அறக்கட்டளையின் நிறுவனமான செந்தில் கலந்து கொண்டு பொதுமக்களுடன் சேர்ந்து திருத்தேரினை வடம் பிடித்து இழுத்துச் சென்றார். அதன்பின் அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அப்போது ஊர் நிர்வாகிகள் மற்றும் இளைஞர்கள் பலர் உடனிருந்தனர். வில்லியனூர் அருகே கூடப்பாக்கம் பகுதியில் ஹார்ஸ் பவர் ஃபிட்னஸ் உடற்பயிற்சி கூடம் திறப்பு விழா புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அருகே கூடப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள சௌந்தர்யா கோல்டன் சிட்டியில் ஹார்ஸ் பவர் ஃபிட்னஸ் உடற்பயிற்சி கூடம் திறப்பு விழா வெகு பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி கடையினை திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட புதுச்சேரி முதலமைச்சருக்கு கடையின் உரிமையாளர் சுப்பிரமணி தனது குடும்பத்தினருடன் முதல்வருக்கு பொன்னாடை அணிவித்து ஆசி பெற்றார். தொடர்ந்து முதல்வர் ரங்கசாமி உடற்பயிற்சி கூடத்தை பார்வையிட்டார். மேலும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்.
மேலும் இந்நிகழ்ச்சியில் மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரவிக்குமார் உட்பட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் தட்டாஞ்சாவடி தொகுதி ராஜி என்கிற அழகப்பன், ஹார்ஸ் பவர் ஃபிட்னஸ் உடற்பயிற்சி கூடத்தின் உரிமையாளர் சுப்பிரமணி ஆகியோர் விழாவிற்கு தலைமை தாங்கினர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் உரிமையாளர் வரவேற்று மகிழ்ந்தார். மேலும் திறப்பு விழாவினை முன்னிட்டு சிறப்பு சலுகைகள் வழங்கப்படுவதாக உடற்பயிற்சி கூடத்தின் உரிமையாளர் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் மாநில வழக்கறிஞர் அணியின் சார்பாக முதல்வர் ரங்கசாமியின் பிறந்தநாளை முன்னிட்டு முதலியார்பேட்டை புவனக்கார வீதியில் அமைந்துள்ள அருள்குரு ஸ்ரீ சக்திவேல் பரமானந்த சுவாமி திருக்கோவில் சித்தர் பீடத்தில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் அன்னதானம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் NSJ Jayapal மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு மற்றும் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் மாநில அணி தலைவர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள் மற்றும் என்ஆர் ஆதரவாளர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு சிறப்பு பூஜையும் அன்னதானத்தையும் செய்தனர். அதனைத் தொடர்ந்து ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் உள்ள வழக்கறிஞர்கள் அறையில் வழக்கறிஞர்கள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடினர். அதனைத் தொடர்ந்து நீதிமன்ற வளாகத்தின் நுழைவாயிலில் அருகில் வழக்கறிஞர் அணியின் தலைவர் குமரன் தலைமையில் சட்டத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் மூத்த வழக்கறிஞரும் மாநில என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவருமான முன்னாள் துணை சபாநாயகர் பக்தவச்சலம் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் பொருளாளர் கோவிந்த திருநாவுக்கரசு, மாநில துணைத் தலைவர்கள் தணிகாச்சலம், ராஜேந்திரன், சந்திரன், வாசு, கோவிந்தராஜ், முருகையன், அலி அக்பர், நாகராணி, ரவி, லக்ஷ்மி மற்றும் செயலாளர்கள் குமரன், மஞ்சினி, விஜயகுமார், அன்பரசன், இளங்கோவன், முத்துக்குமரன், இணை செயலாளர்கள் சிவகுமார், சுப்பிரமணியன், வீரசெல்வம், கார்த்திக், வெண்மணி மற்றும் 50க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள், வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஜே நகர் பகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணைச் செயலாளர் லாவண்யா 800 நபர்களுக்கு ஹாட் பாக்ஸ் வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணைச் செயலாளர் லாவண்யா தனது சொந்த செலவில் தொகுதியில் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகளை மற்றும் அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்து வருகிறார். அதன் ஒரு பகுதியாக ஜே நகர் 6வது தெரு, 7வது தெரு, 8வது தெரு மற்றும் 9வது தெரு ஆகிய பகுதிகளில் உள்ள மக்கள் அமமுக மேற்கு மாநில இணைச் செயலாளர் லாவண்யாவின் மக்கள் சேவைக்கு பாராட்டு விழா நடத்தினர். தொடர்ந்து கூட்டத்தில் பேசிய லாவண்யா, நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் தான் போட்டியிடப் போவதாக கூறிய லாவண்யா, எனக்கு மகன் இல்லை, என்னை உங்களது குடும்பத்தில் ஒருவராக நினைத்து வாய்ப்பு தாருங்கள், எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் தொகுதி மக்களின் அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து கொடுப்பேன் என்றும், எனக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை என்றாலும் மக்கள் பணியை செவ்வனே செய்வேன் என்றும் மனம் உருகி பேசினார். இதனைத் தொடர்ந்து கொட்டும் மழையிலும் கூட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கும் மற்றும் மழையின் காரணமாக கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியாத பெண்களுக்கும் நலத்திட்ட உதவிகளாக சுமார் 800க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு ஹாட் பாக்ஸினை வீடு வீடாக சென்று நேரடியாக வழங்கினார். மேலும் பொதுமக்களின் அடிப்படை பிரச்சனைகளை கேட்டறிந்தார். மேலும் பொதுமக்கள் பல்வேறு இடங்களில் இந்த முறை உங்களுக்கு தான் எங்களது ஆதரவு என்று பேசியது குறிப்பிடத்தக்கது.
Council of Indian Acupuncturist and Research Centre Pondy மண்டல கூட்டம் நடைபெற்றது. Council of Indian Acupuncturist and Research Centre Pondy மண்டல கூட்டம் நேற்று முன்தினம் மதியம் 2 மணி முதல் மாலை 5 மணி வரை CIA மற்றும் RC trust கட்டிடத்தில் நடைபெற்றது. பாண்டி மண்டல தலைவர் டாக்டர் சாரதாஸ்ரீ வரவேற்புரையாற்றினார். கூட்டத்தில் பாண்டி மண்டல மருத்துவர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் உறுப்பினர்கள் வில்லியனூர் சம்பூர்ணா சித்த மருத்துவமனை டாக்டர் புகழேந்தி குழந்தையின்மைக்கான இயற்கை முறையில் தாய்மை பேறு கலந்தாய்வு மற்றும் பயிற்சி வகுப்பு எடுத்தார். மேலும் டாக்டர் புகழேந்தி தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார். கூட்டத்தில் குழந்தையின்மை பற்றிய வகுப்பினை எடுத்து சிறப்பித்த டாக்டர் புகழேந்தி அவர்களை டாக்டர் செந்தில்குமார் மற்றும் டாக்டர் கவஸ் மொய்தீன் ஆகியோர் பொன்னாடை போர்த்தி கௌரவித்தனர். இறுதியில் பாண்டி மண்டல துணைத் தலைவர் டாக்டர் லீனா நன்றியுரையாற்றி நிறைவு செய்தார். சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekaran பிறந்தநாளை ஒட்டி இரத்த தான முகாம். புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான GNS Rajasekaran பிறந்த நாள் வரும் 8ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் திருநள்ளாறு தொகுதி பாஜகவினர் ஏற்பாட்டில் தொடர் நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் அரசு பொது மருத்துவமனை இரத்த வங்கியில் சிறப்பு இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் செய்தனர். தொடர்ந்து கண்தானம் செய்ய 34 விருப்ப மனு அளித்துள்ளனர். இதன் தொடர்ச்சியாக நாளை மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்ச்சிகள் திருநள்ளாறு தொகுதி பாஜக சார்பில் நடைபெறவுள்ளது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் முருகதாஸ் உள்ளிட்ட மாநில, மாவட்ட, தொகுதி பாஜக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். NR Congress மத்திய மாவட்டம் சார்பில் முதல்வர் ரங்கசாமி பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு 2500க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு பல்வேறு இடங்களில் அன்னதானம் வழங்கப்பட்டது. அகில இந்திய NR Congress கட்சியின் தலைவரும் புதுச்சேரி மாநில முதல்வருமான ரங்கசாமியின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு புதுச்சேரி முழுவதும் அவரது ஆதரவாளர்கள் கட்சியினரால் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக NR Congress மத்திய மாவட்டம் சார்பில் NR Congress மத்திய மாவட்ட தலைவர் ராஜகோபால், பொதுச் செயலாளர் ராகவேந்திரர் ஆகியோர் தலைமையில் புதுச்சேரியின் பல்வேறு இடங்களில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக NR Congress மாநில பொதுச் செயலாளர் NSJ Jayapal, அரசு கொறடா AKD Arumugam, சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh, NR Congress தொண்டரணி தலைவர் வீரா என்கிற வீராசாமி, NR ராஜா, மாநில செயலாளர் அழகு, செந்தில் கவுண்டர், மணி கவுண்டர், அருள், அன்பு, சுகுமார், அரவிந்தன், ஆனந்த், பாலு, ஆதி, ஜெரோம், மாவட்ட துணைத் தலைவர் பரத், மாவட்ட செயலாளர் அருள்நாதன், மாவட்ட துணை செயலாளர் வேல்முருகன், செல்வகுமார், ராஜா, மணி, வெற்றிவேல், குரூப்ஸ் அழகு நண்பர்கள் உட்பட மத்திய மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புனித விண்ணேற்பு ஆலய ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது.
கல்வித்துறை சார்பில் பள்ளிகளுக்கு இடையேயான கபடி போட்டி மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் பங்கேற்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.